கேபிள் டிவி தொழிலில் பன்னாட்டு நிறுவனங்களை மத்திய அரசு அனுமதிக்க கூடாது என கேபிள் டிவி ஆபரேட்டர்கள் வலியுறுத்தியுள்ளனர். இது தொடர்பாக சென்னையில் கேபிள் டிவி ஆபரேட்டர்களின் ஒருங்கிணைப்பாளர் சேகர் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்போது கேபிள் டிவியில் தொடர்ந்து நடைபெறும் முறைகேடுகள் குறித்து விசாரிக்க விசாரணை கமிஷன் அமைக்கப்பட வேண்டும் என்றும் இடைத்தரகர்களை அனுமதிக்க கூடாது என்றும் அரசுக்கு அவர் வலியுறுத்தினார். ஒவ்வொரு இணைப்பிற்கும் தற்போதைய தற்போது வசூலிக்கப்படும் தொகையை எழுபது ரூபாயிலிருந்து நூற்று ஐம்பது ரூபாயாக உயர்த்த வேண்டும் என்றும் இந்த தொழில் பன்னாட்டு நிறுவனங்களை அனுமதிக்க கூடாது என்றும் அரசுக்கு கேபிள் டிவி ஆபரேட்டர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
கேபிள் டிவி தமிழகத்தில் மத்திய அரசு மூன்றாவது கட்டமாக பஞ்சாயத்து நகராட்சி பகுதிகளிலேயும் கண்டிப்பாக டேஷ் உரிமம் பெற்றவர்களே தொழில் நடத்த முடியும் என்கிற கட்டுப்பாட்டை கொண்டு வந்திருக்கிறது. இதில் பன்னாட்டு நிறுவனங்கள் இங்கே நுழைய தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டிருக்கின்றன. இந்த பன்னாட்டு நிறுவனங்கள் உள்ளே நுழைகின்ற போது தமிழகத்திலே கேபிள் டிவி தொழிலை நம்பியிருக்கின்ற நாற்பதாயிரம் கேபிள் டிவி உரிமையாளர்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்படும் என்கிற நிலை உருவாகிறது. மத்திய அரசின் ட்ராய் பரிந்துரைப்படி நிர்ணயிக்கப்பட்ட கட்டணத்தை அரசு கேபிள் டிவி ஆபரேட்டர்கள் வசூல் செய்வதற்கு அரசு உடனடியாக ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.